சங்கீதம் நாற்பத்தைந்து அதிகாரம் பச்சான் ஒன்று முதல் பதினேழு வரை என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது நான் ராஜாவை குறித்து பாடின கவியே சொல்லுகிறேன் என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தானே எல்லா மனுபுத்திரிலும் நீர் மகா சௌந்தரியம் உள்ளவர் உம்முடைய உதடுகளில் அருள் பொழிகிறது ஆகையால் தேவன் உண்மை என்றென்றைக்கும் ஆசிர்வதிக்கிறான் சௌரியவானே உமது மகிமையும் உமது மகத்துவமுமாகிய உம்முடைய பட்டயத்தை உம்முடைய அறையிலே கட்டிக்கொண்டு சத்திய நிமித்தமும் நீதியுடன் உமது மகத்துவத்திலே ஜெயமாக ஏறிவாரும் உமது வலதுகரம் பயங்கரமானவைகளை உமக்கு விளங்க பண்ணாம் உம்முடைய அம்புகள் கூர்மையானவைகள் அவைகள் ராஜாவுடைய சத்துருக்களின் இருதயத்திற்குள் பாயும் ஜனசதலங்கள் உமக்கு கீழே விழுவார்கள் தேவனே உமது சிங்காசனம் என்றென்றைக்குமுள்ளது உமது ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலாயிருக்கிறது நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர் ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் தந்தத்தினால் செய்த அரமனைகளிலிருந்து புறப்படுகையில் நீர் மகிழும்படி உமது வஸ்திரங்களெல்லாம் வெள்ளை போலம் சந்தனம் இலவங்கம் இவைகளின் வாசனை பொருந்தியதாயிருக்கிறது உமது நாயகிகளுக்குள்ளே அரசரின் குமாரத்தொண்டு ராஜஸ்ரீ ஓ தங்கம் அணிந்தவளாய் உமது வலது பாரசத்தில் நிற்கிறாள் சிந்தித்துக்குள் உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு அப்பொழுது ராஜா உன் அழகில் பிரியப்படுவார் அவர் உன் ஆண்டவர் ஆகையால் அவரை பணிந்து கொள் தீர குமாரத்தி காணிக்கை கொண்டு வருவாள் ஜனங்களில் ஐசுவரியவான்களும் உன் தயவை நாடி வணங்குவார்கள் ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமையுள்ளவள் அவள் உடை போச்சரிகையாயிருக்கிறது சித்திரத்தை லாடே தரித்தவளாய் ராஜாவினிடத்தில் அழைத்து கொண்டு வரப்படுவார் அவள் பின்னாலே செல்லும் அவருடைய தோழிகளாகிய கன்னிகைகள் உம்மிடத்தில் கூட்டி கொண்டு வரப்படுவார்கள் அவர்கள் மகிழ்ச்சியோடும் களிப்போடும் வந்து ராஜா அரமனைக்குள் பிரவேசிப்பார்கள் உமது பிதாக்களுக்கு பதிலாக உமது குமாரர் இருப்பார்கள் அவர்களை பூமி எங்கும் பிரபுக்களாக வைப்பீர் உமது நாமத்தை எல்லா தலைமுறைகளிலும் பிரஸ்தாபப்படுத்துவேன் இது நிமித்தம் ஜனங்கள் உண்மை என்றென்றைக்கும் உள்ள சதா துதிப்பார்கள் சங்கீதம் நாற்பத்தைந்து அதிகாரம் பச்சான் ஒன்று முதல் பதினேழு வரை